வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். எப்பொழுதெல்லாம் கடினமான பாடுகள் வருகிறதோ நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் அவருக்குள்ளே ஊன்ற கட்ட விரும்புகிறார். பாடுகள் மத்தியிலே தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அந்த பாடுகளை சகிக்கிற பலன் உங்களுக்குள்ள இருக்கிற பொழுதுதான் கிறிஸ்துவின் பலன் உங்களுக்குள்ளாயிருக்கு. வெண்கல வில்லு அப்படி ஸ்ட்ரைட்டா நிற்கும், வளைக்கவே முடியாது. ஆனா அதுல இருந்து வளைச்சு ஒரு அம்பை விட்டீங்கன்னா சோறுல கூட தொலைச்சி நிற்கும். அந்த மாதிரி பவர்ஃபுல் வில்லு. ஆனா அதை வளைக்கணும்னா என்ன வேணும்? சிங்கத்தையும் கரடியும் அவன் ஜெயிச்சு தாடையை கிழிச்சிருக்கணும். அப்படிப்பட்ட பயிற்சியை கொடுத்து தாவீதை உருவாக்கி அதற்கு பிறகு அவனுக்கு முடியல. எவ்வளவு தூரம் ஓடினானோ ஓடினான். சவுல் அவனை வேட்டையாட தேடினான். எல்லா பயிற்சிகளையும் கொடுத்த பிறகுதான் அவனுக்கு ராஜ மேன்மைக்கு அவன் ராஜாங்கம் நிலைத்தது. கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று அபிஷேகிக்கப்பட்டவன் கடைசி வரை ராஜ்யத்தை கட்டி காப்பாற்றினான், ஜனங்களை நடத்தினான்.